Mahanadi new promo நியூஸில் இது மாதிரி கண்டிப்பாக விஜய் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற மாதிரியான எல்லாம் வைரலாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா பாட்டி விஜய் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீ நேராக கோவிலுக்கு போய் தான் பார்க்கணும். அந்த வெண்ணிலா தேவையில்லாதெல்லாம் பண்ணி நம்மளோட விஷயம் பெருசாக்கிடுவா போலன்றாங்க. நம்ம குடும்பம் எப்படி இருந்துச்சு, ஆனால் இப்போ நம்ம குடும்பத்தவே காரி துப்புற மாதிரி அந்த வெண்ணிலா பண்ணிட்டாப்பா, அவளை எப்படி விடாத, அவளுக்கு ஒரு சரியான படத்தை கற்றுக் கொடுன்றாங்க. போய் எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பேசிட்டு வான்றாங்க. சரிங்க பாட்டின்றாங்க. ச்சே, நான் அவளை எவ்வளோ நம்பினேன், ஆனால் அவ என்னடனா கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லாத என்னோட பேரை இப்படி நாரடிச்சிட்டு இருக்கால, அவளை கண்டிப்பாக விட மாட்டேன்ட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க. சரிப்பா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமா வராங்க. இன்னைக்கு நான் விட போறதில்லை, இந்த வெண்ணிலா எப்படி பண்ணிட்டால அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கிளம்புறாங்க. காவேரி இருந்துட்டு ஒன்று போனா ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு விஜய்க்கு. பாவம் அவர் எப்படிதான் சமாளிக்க போறாருன்ட்டு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு பயங்கர கவலையில இருக்காங்க. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலன்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுது, விஜய் இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறாங்க, வெண்ணிலா இனியும் திருந்துவாங்களா இல்லையான்றதை அடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.